அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த திருவண்ணாமலை கிரிவலை பாதையில் தொப்பி அம்மா அப்படின்ற ஒரு அம்மா வந்து சுற்றி வராங்க. அவங்கள எல்லாம் சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் விளக்கம் சொல்லணும். அப்புறம் இந்த அண்ணாமலையாரை பற்றியும் கொஞ்சம் விளக்கம் சொல்லணும். திருவண்ணாமலை பகுதி, அந்த மலைப்பகுதி, கிரிவலம், அதெல்லாம் பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்களே நாம் பார்த்து கொண்டு இருந்தால் நம்மை எப்பொழுது நாம் பார்ப்பது? மற்றவர்களையே நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஏன் மற்றவர்களை பார்த்து கொள்ள வேண்டும்? அப்போ இந்த கேள்வி ஏன் இவருக்குள்ள வந்துச்சு அப்படின்னா, இப்போ வந்து இவர் அங்கே வந்து போகிற நபராக இருக்கலாம். அப்போ அவங்கள போய் தரிசிக்கலாமா வேணாமா, இல்லை எல்லாம் தரிசிக்கிறாங்களே, இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவர்கள், அவர் எப்படிப்பட்டவர் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம் அவா எல்லாம் சரிதான். ஆனால் சித்தர்கள் நூலில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. நிறைய நம்மளும் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். என்ன வீடியோக்கு என்ன வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா, நிறையா விழிப்புணர்வு வீடியோ போட்டிருக்கோம். மூட நம்பிக்கைகள் இதெல்லாம் பற்றி நிறைய போட்டிருக்கோம். இந்த உருவ வழிபாடு கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். சரி, அப்படியே உருவ வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கடை தேற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். மரணமில்லா பெருவாழ்வை நீங்கள் அடைய முடியாது. இல்லை அவங்க இப்போ எல்லாருமே கோவிலுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையான ஃபேமிலியை கூப்பிட்டுட்டு டூர் போகிறது. எங்கே டூர் போகிறது? வெளியூருக்கு போனால் காசு செலவாகும். அதனால உள்ளூர்லேயே ஒரு கோயிலுக்கு போகிறது, அது டூர் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ திருவண்ணாமலைக்கு போகிறது ஒரு டூர் மாதிரி ஆயிடுச்சு. அங்கே ஒரே கூட்டம் கூட்டமாக போய் எல்லாரையும் நெரிச்சிக்கிட்டு போய் எல்லாருக்கும் கை கால் முடியாமல் வேர்த்து விறுவிறுத்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு டயர்டாகி வீட்டில் வந்து படுத்து ரெண்டு நாள் வேலைக்கு போகாமல் படுத்து தூங்குறது. வேலை வெட்டி இல்லாதவங்க போகலாம். வேலை இருக்கிற நீங்கள் வேலை தான் உங்களுக்கு தெய்வம். முதல் தெய்வம் எதுக்கு? உங்கள் உயிரை வளர்ப்பதற்கு ஆதாரமாக இருப்பது எது என்றால் உணவு. அந்த உணவை தயாரிப்பதற்கு தேவையாக இருப்பது இந்த பொருளாதாரம். அப்போ அந்த பொருளாதாரம் இல்லைன்னா நீங்கள் வந்து சிரமப்படணும். அப்போ எல்லாமே பொருளாதாரம்னா எல்லாமே பொருளாதாரம் இல்லை. உணவு, நம்ம சாப்பிடுவதற்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அப்போ நீங்கள் அதை நீங்கள் சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும். அது உங்களுக்கு ஒரு தெய்வம் மாதிரி தான், சிறு தெய்வம் மாதிரி தான் அதுவும். ஆகவே நண்பர்களே, இந்த தொப்பி அம்மா அப்படின்றவங்கள பற்றி பார்த்தோம் அப்படின்னா, அவங்க முதல் முதல்ல வந்து அவங்க வந்து ஒரு பெண். அவர்களோட விஷயங்கள் எல்லாம் பக்கம் ஏதோ ஒரு கிராமத்தில் வாழ்ந்தவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டு அவங்க கணவரோ பிள்ளையோ இறந்ததுக்கப்புறம் அங்கே வந்து தங்கிட்டதாகவும், அவங்க வந்து அப்போவே ஒரு ஒரு சரியான சூழ்நிலையில் இல்லை, அதுக்கப்புறம் தேடி பார்த்தா கடைசியில் திருவண்ணாமலையில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதெல்லாம் பார்த்தோம். நீங்கள் அவங்க மகானா மகான் இல்லையானா, மகான் அப்படின்றதுக்கும் ஒரு சித்தர் அப்படின்றதுக்கும் நிறைய தகுதிகள் வேணும். இப்போ என்ன அவங்க உங்களுக்கு என்னத்தை உங்களுக்கு என்ன விஷயத்தை உங்களுக்கு கொடுத்தாங்க அவர்களை நீங்கள் சித்தர்கள் என்று சொல்லியிருக்கீங்க? இப்போ அன்னை தெரசா ஒரு மா மா மனி மனித தெய்வம்னே சொல்லலாம் அவங்கள, அன்னை தெரசா. ஏன்னா ஏதோ ஒரு நாட்டில் இருக்காங்க அவங்க. ஆனால் அவங்களையே நம்ம என்னவா ஏற்றுக்கிறோம்? அன்னை தெரசாவை ஒரு ஒரு மாமனிதராக மனிதியாக ஏற்றுக்கிறோம். ஏன் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை வரலாறு, அவங்க செய்த ஏழைகளுக்கு அனாதைகளுக்கு செய்த உதவி, அவர் செய்த தொண்டு எல்லாம் யாராலும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட தொண்டுகள்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போ அவங்கள பற்றி உயர்வாக பேசினா நம்ம ஏற்றுக்கிறோம். இப்போ இவங்களையும் பற்றி நீங்கள் சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறது தான் நம்மளால் அதை வந்து ஏற்றுக்க முடியல. மனநலம் பாதிக்கப்பட்டவங்களாம் நீங்கள் சித்தர்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அவங்கள கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும். நீங்கள் தெளிவாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் எப்படி என்ன சொன்னாலும் சரி, அவங்கள நீங்கள் போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் அவங்கள நல்லா குளிக்க வச்சு ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விடுறது மிகவும் உத்தமம். அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சித்தர்கள் என்பதற்கு நிறைய தகுதிகள் இருக்கு. அவர்கள் தானையும் தன்னையும் உயர்நிலைக்கு கொண்டு போயிட்டு பிறருக்காகவும் உயர் அந்த நான் அடைந்த அந்த உயர் பதவியை மற்றவர்களுக்கு நான் எப்படி அடைந்தேன் என்று சொல்லிக் கொடுப்பது தான் அவரோட அவர்களோட வேலை. இப்போ சித்தர்கள் இருக்காங்க, அந்த காலத்தில் கேட்கறதுக்கு ஆளே இல்லை, யாரும் அவங்கள்ட்ட போய் கேட்கவே இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, நூல் வடிவத்தில் எல்லாத்தையுமே எழுதி வச்சுட்டு போவாங்க. நீ எப்படி வாழ்க்கை நடத்தணும், எது மூட நம்பிக்கை, என்ன பண்ணணும், எப்படி யோகம் பண்ணணும், எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க.
அப்படி மற்றவர்கள் வந்து எழுதி வச்சிருக்காங்கன்னா பெரிய மகான்களாக இருக்கிறவங்க அனைவரும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்று பேசியிருக்காங்க, இல்லாட்டினா எழுதி வச்சிருக்காங்க. இப்படி ஏதாவது ஒன்று செய்யணும். நான் வாழ்கிறேன் என்றால் சித்தர்கள் மகான்கள் வாழ்கின்ற மற்றவர்களுக்கு உபயோகமாக வாழ வேண்டும். மற்றவர்களுக்கு உபயோகம் இல்லாமல் வாழ்ந்தால் இந்த இந்த ஜடம் எதுக்கு நடமாடணும்? அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லையே. அப்போ நான் ஏதாவது செய்யணும். இந்த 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 உலகத்துக்கு நான் வந்துட்டேன். இப்போ என்னோட டைம், என்னோட நேரத்தை நான் வீணடிக்கக்கூடாது. உங்களோட நேரத்தையும் வீணடிக்கக்கூடாது. இப்போ நான் ஒரு விஷயம் பண்ணுறேன்னா அது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும், ஒரு ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா என் பேச்சை நீங்கள் ஏன் கேட்கணும்? கேட்க வேண்டிய தேவையே இல்லை. கால விரயம் தானே. அப்போ நான் பேசுனா ஏதாவது ஒரு நன்மை இருக்கணும், அதில் ஏதாவது ஒரு விஷயங்கள் மக்களுக்கு புரியணும், அதுலேருந்து நல்லதை எடுத்துக்கணும், அதுலேருந்து அவங்க மனம் திருந்தணும், அவங்க அவங்களை நல்வழிப்படுத்தணும். இப்படியெல்லாம் நான் பேசலைன்னா அப்புறம் எதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும்? நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. அப்போ அது கால விரயம் தானே. இப்போ அந்த கால விரயங்கிறது பண்ணவே கூடாது. நம்ம நம்ம ஒவ்வொரு நொடிகளையும் சேமிக்கணும், பயனுள்ளதாக மாற்றணும். நம்மளோட ஒவ்வொரு நொடிகளையும் பயனுள்ளதாக மாற்றணும். நீங்கள் அவர்கள் வந்து முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எவ்வளோ பெரிய ஒரு பூண்டி மகான் அப்படின்ற ஒரு நபர் ஒருத்தவர் இருந்தார். அந்த பூண்டி மகானோட கதையை நான் வந்து இன்னொரு முறை சொல்கிறேன். அதை ஒரு விஷயம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அவர் வந்து அந்த பூண்டின்ற ஒரு ஊருக்குள்ளே உள்ளார ஒரு கிராமத்தில் இருந்தார். ஒரு வீட்டு திண்ணையில் உட்காந்துருந்தார். அவர் வந்து எது கொடுத்தாலும் வாங்கி பக்கத்தில் வச்சுப்பார். வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவார், சாப்பிடுவார், அங்கேயே மலமும் கழிச்சிருவார். அந்த மலங்கள் எல்லாமே துர்நாற்றம் வீசல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நான் பார்த்ததெல்லாம் இல்லை, நான் கேள்விப்பட்டது தான். அப்போ ஒரு மகானா இருக்கக்கூடியவர்களுக்கு சில தகுதிகள் இருக்கும். அப்போ அந்த அந்த வீட்டில் இருக்கிறவங்க அதை வந்து வாரி கொட்டியிருக்காங்க, அதெல்லாம் துர்நாற்றம்லாம் வீசாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பழங்கள் சாப்பிட்டா துர்நாற்றம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். பழங்களுக்கு சாப்பிடாம வேற நிறைய விஷயங்கள் நிறையா நீங்கள் கலந்து சாப்பிட்டீங்கன்னா அது துர்நாற்றம் வீசதான் செய்யும். ஏன் அழுகுனால் துர்நாற்றம் வீக்க வீசதான் செய்யும், அப்படி வீசதான் செய்யும். அப்பொழுது அவர்களையும் தூய்மைப்படுத்துவது உண்டு. அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். அவர் அவரோட கதைகளை பற்றி நான் இன்னொரு நாள் நான் சொல்கிறேன். அதே போல் ஒரு ஒரு மனிதன், சித்தர்கள் என்பவர் பைத்தியக்காரத்தனமாக இருப்பார்கள், பைத்தியம் முடிச்ச மாதிரி இருப்பாங்க. அப்படி பைத்தியம் முடிச்ச மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் மனநலம் பாதிக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க.
ஓரளவுக்கு தூய்மையாக இருப்பார்கள். ஒன்று ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப இடையூறு பண்ணுவாங்க. சித்தர்களுக்கு மகான்களுக்கு மிகுந்த மக்களால் நிறைய இடையூறு ஏற்படும். இடையூறு ஏற்படக்குள்ள அவங்க என்ன பண்ணுவாங்க, சாக்கடைக்கு பக்கத்தால் உட்காந்துக்கிறது, ஏதோ குப்பை தொட்டிக்கு பக்கத்தால் உட்காந்துக்கிறது, குளிக்காம தன்னோட அடையாளத்தை ரொம்ப மோசமாக வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கிறது உண்டு. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட காலங்கழிச்சு வேற ஏரியாவுக்கு போயிடுவாங்க, ஒரு இடத்துலயே இருக்க மாட்டாங்க. ஆனால் வேற ஏரியாவுக்கு போறாங்கன்னா தன்னை தூய்மைப்படுத்திப்பாங்க. தான் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்வார்கள். அதுவும் பெண்கள் வந்து ஞானோதயம் அடைவது என்பது ரொம்ப சிரமப்படணும். நீங்கள் எல்லாருக்கும் பொதுவானது தான், நீங்கள் சிரமப்படணும் கொஞ்சம். நம்ம அதெல்லாம் விலாவரியாக பார்க்கலாம். இப்போ வந்து அந்த அம்மா வந்து இதில் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, அந்த அம்மா வந்து ஒரு ஹேண்ட்ஸு அந்த புகையில போதை வஸ்து ஒன்று வந்து வாயில் வச்சுக்கிறாங்க. வாயில் வச்சுக்கிட்டு துப்புறது. அவங்க யார் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. அப்புறம் அவங்க டீ சாப்பிட்றது டீ சாப்பிட்றது அந்த டீயை என்ன பண்ணுறாங்க, தூக்கி போட்டு போனால் அதை தீர்த்த மாதிரி எடுத்து குடி குடிக்கிறாங்க. அந்த அம்மா பல்லு விளக்கெல்லாம் பல காலம் ஆகுது, இன்ஃபெக்ஷன் ஆகும். ஆனால் நீங்கள் வந்து உங்களோட உடல் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குது, நானும் ஒரு மகான் தான் அப்படின்னா அந்த மகான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டு மகானுக்கும் ஒன்றாகாது. அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுங்க. உங்கள் வள உங்களை வளர்த்த பெத்த அம்மா அப்பா காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அதை விட்டுட்டு இதை மாதிரி கண்ணாப்பினான்னு போயிட்டு நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த அம்மா வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பைத்தியம் முடிச்ச ஒரு அம்மா. ஆனால் அவர்களுக்கு பைத்தியங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. பைத்தியக்காரன் போல உலகத்தில் நல்ல மனிதர்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. ரெண்டு ம நல்ல மனுஷன் இருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது யாருன்னா ஒன்று பைத்தியம், ஒன்று குழந்தை, அடுத்தது மகான்கள். இந்த ரெண்டு பேர் தான் நமக்கு அதிக அனுபவம் தெரியும். அதனால ரெண்டு பேரும் நம்ம சொன்னோம். மகான்களுக்கு அடுத்தது தான் சித்தர்களுக்கு அடுத்தது தான் எல்லா மனித இனமும் வரும். அவர்கள் சொல்லாத விஷயங்களே கிடையாது. அறிவியலை கடந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் அதுக்குள்ள ஆராய்ச்சிக்கு போகலை. நீங்க நிறைய நம்மளோட சித்தர்கள் பாடல்களையும் சித்தர்கள் நூலையும் ஆராய்ச்சி செய்தவர்கள் அவ்வளவாக கிடையாது. திருக்குறளை மட்டும் ஆராய்ச்சி செய்து கொண்டு திருக்குறளை ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள். மற்ற நூல்கள்லாம் நீங்க ஆராய்ச்சி பண்ணணும். நிறைய நூல்கள் இருக்கு. ஒத்த வரியில அந்த உலகத்தையே சொல்லிட்டு வா. அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதெல்லாம் அண்டத்தில் உள்ளதுன்னு சொல்லிட்டு சட்டமுனி மச்சமுனி போயிட்டே இருப்பாங்க.
அப்போ இதெல்லாம் நம்ம ஆய்வு பண்ணணும். எப்படி ஆய்வு பண்ண முடியும்? தன்னைத்தான் உணர்ந்தால் தானே ஆய்வு பண்ண முடியும். நம்ம வந்து புறத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கோம், அகத்தை பார்க்கறதே இல்லை. நீங்கள் உருவ வழிபாடு நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா எப்படி பார்க்குறீங்க அப்படின்னா புறத்தை தானே பார்த்து உருவ வழிபாடு பண்ணுறீங்க. அகத்துக்குள்ளார நீங்கள் போகல. நீங்கள் புறத்துலேயும் போய் உருவ வழிபாடு பண்ணுங்க, அகத்துக்குள்ளாரையும் உட்காந்து தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணுறதுங்கிறது ச ஒரு ஒரு சாதாரண வேலை கிடையாது. மனதை இறுக்கமாக மனதை வந்து கட்டி போட்டு தியானம் பண்ணுவதுங்கிறது முடியவே முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மனம் அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும், உடம்பு அசைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு பாட்டு பாடுறேன்னா பாட்டு பாடிக்கிட்டே இருந்துருவீங்க பத்து மணி நேரம். ஆனால் பாட்டு பாடாமல் சும்மா உட்காந்துருன்னா சும்மா உட்கார முடியாது. அகவல் படிக்காமல் அகவலை நீங்கள் கையை இப்போ கண்ணால் பார்த்து அப்படியே ம மனப்பாடம் செய்யுங்க, அப்படியே மனசுக்குள்ளார படிங்க. எத்தனை பேர் படிச்சிருவீங்க? ஒரே இடத்துல உட்காந்து நீங்கள் படிங்க பார்ப்போம். உங்களால் படிக்க முடியாது. வாய் விட்டு வேணால் சொல்லிடுவீங்க, நீங்கள் மனசுக்குள்ளே சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் உங்களுக்கு புரியாது, சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டீங்க. என்ன செய்யறது? அதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் அந்த தொப்பி அம்மாங்கிறவங்க ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. நன்றி, வணக்கம்.